டாக்டர் சொன்னதை கேட்ட உடனே தாங்க விஜய்க்கு பெருமூச்சு வந்துச்சு. ஆமாங்க, ரேணுகாவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்க மென்டலி ஆல்ரெடி டிஸ்டர்பாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் ஏன் அவங்களை கேர் பண்ணி பார்த்துக்காம இப்படி வெளியே விட்டீங்க, அதனால தான் அவங்களுக்கு இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க, ஆனால் இனிமேல் எதுவும் பிரச்சனை நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஐயோ அப்படின்ற மாதிரி தூக்கி வாரி போடுதுங்க நம்ம விஜய்க்கு. என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா இன்னொரு முறை இதே மாதிரி நடந்தால் அவங்கள நீங்கள் பார்க்குறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுறது தெரியாம விஜயோ சரி ஓகே டாக்டர் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன், ஆமாங்க, ரேணுகா இறந்து தேவசம் பண்ணுவாங்க இல்லையா வருஷத்துக்கு ஒரு முறை, அந்த நாள் இப்போ வந்துருச்சுங்க. அதுக்காக ரேணுகாவுக்கு தேவசம் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஃபோட்டோவுக்கு மாலை போட போகிறாரு. அதுவும் என்ன மாலை பார்த்தீங்கன்னா தங்க மாலை. ஆமாங்க, மாலை போட்டு ரேணுகா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சொத்து எல்லாத்தையும் நம்ம நிஷா பேருக்கு மாற்றுறதுக்காக கதிரேசன் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த நேரத்தில் தாங்க அந்த ட்விஸ்ட்டு நடந்துச்சு. ஆனால் இது நிஷாவே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அப்பேற்பட்ட ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, ரேணுகாவோட ஃபோட்டோ, அது வந்து உடஞ்சி கீழே விழுது. கீழே விழுந்து பொட்டுன்னு உடஞ்சிருதுங்க மாலை போடுற அந்த டைமில். என் பொண்ணு ஏதோ சொல்ல வராளோ அப்படின்ற மாதிரி கதிரேசன் ஒரு ஷாக்கிங்காலாம் இதில் போய் அங்கே உட்காந்து பார்த்துட்ருக்காரு. ஆனால் கதிரேசனுக்கே தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா ரேணுகா உயிரோடு இருக்காங்க. ஆமாங்க, உயிரோடு இருக்கிற ரேணுகாவை அவர் போய் பார்ப்பாரா பேசுவாரா அப்படிங்கிறது இப்போ பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம விஜய் ஏன் இன்னும் அப்படியே வச்சிட்ருக்காருன்னு தெரியலைங்க. ஏன்னா உயிரோடு இருக்கிற விஷயத்த கதிரேசனுக்கு முதல்ல சொல்லணும். கதிரேசனுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனைன்னு கேட்டால் தான் பொண்ணை விஜய் கொன்னுட்டான் அப்படிங்கிற அந்த கோபம் மட்டும்தான் தவிர அதை தவிர்த்து விஜய் மேலே கதிரேசனுக்கு வேறு எந்த கோபமும் கிடையாதுங்க. அப்படி இருக்க சொல்ல ஏன் விஜய் இன்னும் இதை மறைச்சிட்டே இருக்காருன்ற விஷயம் எனக்கும் புரியல. ஆனால் அதை சொல்லிட்டா விஜய் ஓரளவுக்கு சேஃப் ஆகிடலாம். ப்ளஸ்ஸு நம்மளோட ரேணுகாவும் அவங்க அப்பா கிட்ட சேர்ந்துருவாங்க, நல்லபடியாக பார்த்துப்பாங்க, பழையபடி இவங்க ஃபேமிலி எல்லாருமே ஒன்று சேர்ந்துடலாம். ஆனால் இது எதையுமே பண்ணாமல் முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை அவர் ஏன் பண்ணுறார் அப்படிங்கிற விஷயம் எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. சப்ஸ்கிரைப்ஸ் ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி, ஆமாங்க, எவ்வளவோ அடியால் வச்சோ செட் பண்ணியோ என்ன பண்ணியோ சாதிக்க முடியலையே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வேதனையில் இருக்காங்க. இதுக்கப்புறமா ஏதாவது பண்ண போகிறாங்களா இல்லை புதுசாக ஏதாவது நடக்குமா அப்படிங்கிற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்பயும் சொல்கிற சேம் சப்போர்ட்டு தாங்க. உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன் எதனாலும் கேட்டீங்கன்னா உங்களோட ஆதரவால் தான் இப்போ நான் 18,000 சப்ஸ்கிரைப்ஸாக ரீச் ஆகிருக்கேன். இல்லைனா வாய்ப்பே இல்லை, லைக் ஜீரோ. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா அது உங்கள் சப்போர்ட் தான். அதை நான் மிஸ் பண்ண விரும்பல. இதை சொல்லிக்கிற இந்த தருணத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்கள். என்னென்னு கேட்குறீங்களா? நான் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆக போகுது. ஆமாங்க, ஒரு வருஷம் எப்போ ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நவம்பர். இப்போ நவம்பர் இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஆக போகுது. ஸோ அந்த ஒரு வருஷம் எப்படி ட்ராவல் பண்ணி உங்கள் கூட இருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது, ஒரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆமாங்க, ஏன்னா நிறைய பொய் வீடியோ வாயை திறந்தாலே பொய் தான்ற மாதிரி நிறைய பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன் வீடியோவில். வேறு வழி தெரியல அந்த டைமில் சொன்னேன். ஸோ சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கு எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இப்போதைக்கு என்னால் முடிஞ்சு இது மட்டும் தான் செய்ய முடியும் நண்பர்களே. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா எப்பயும் கேட்குற சேம் அதே விஷயம் தான், சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye சொல்லிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நண்பர்களே, என்ன கேட்குறீங்களா? அடுத்து ஒரு முக்கியமான சீன் வரப்போது, அது அடுத்த வீடியோவில் சொல்லுவேன்.